ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, எந்த ஒரு நிகழ்வுக்கும் பின்னால் தன் பக்தர்களுக்காக பாபா செய்யும் எல்லா செயல்களையும் அந்த பக்தர்கள் அந்த நேரத்தில் அறிய மாட்டார்கள். பக்தருடைய முன் வினைகளை நன்கு அறிந்த பாபா அமைதியாக பக்தரிடம் மனமாற்றத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார். கால ஓட்டத்திலும் மேலும் பாபாவால் நிர்ணயிக்கப்பட்ட அந்த குறிப்பிட்ட நேரத்திலும் பாபாவின் ஆசிகளின் பலனை ஒருவர் பெற வேண்டுமானால் அதற்கு மிகுந்த நம்பிக்கையும் பொறுமையும் தேவைப்படுகிறது. இக்காரணத்தினால்தான் ஸ்ரத்தாவுடன் கூடிய சபூரி, அதாவது நம்பிக்கையுடன் கூடிய பொறுமை என்பதை பாபா முக்கிய தகுதிகளாக கூறியுள்ளார். ஒன்று மற்றொன்று இல்லாமல் நிலைக்க முடியாது. ஸ்ரீ சாயி சத் சரித்திரத்தை தினமும் படியுங்கள். பக்தர்களின் இது போன்ற கேள்விகளுக்கு பாபா தனக்கே உரித்தான முறையில் பதில் கூறியுள்ளார். எப்போதும் உன்னோடு இருக்கவே விரும்புகிறேன். உன் கோபத்தால் என்னை தொலைத்து விடாதே. நான் உன் கைக்குள் அடக்கம், கர்மா என் கைக்குள் அடக்கம். உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். உனக்கு செய்வதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைக்காக அப்பா நான் இருக்கிறேன். உனக்காக யாரும் இல்லை என நினைத்து வருந்துவதை விட அவர்கள் உனக்கானவர்கள் அல்ல என நினைத்து கடந்து செல். உன் பாதையில் உனக்கானவர்கள் காத்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய கர்மாவை பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் நீங்கள் என்னுடையவர் என்பதால் உங்கள் கர்மாவை ஓரளவு குறைப்பேன். நீங்கள் அதிகம் சிரமப்படக்கூடாது என்பதை நான் எப்போதும் உறுதி செய்வேன். நான் நுழைவதற்கு உங்களின் இல்லத்தின் கதவு திறக்க தேவையில்லை. உள்ளத்தின் கதவினை திறந்தாலே போதும். எனக்கு வடிவமோ உருவமோ கிடையாது. நான் எப்போதும் எங்கும் வருவேன், இருப்பேன். உன்னை உடைத்தெறிந்த நாட்கள்தான் உன்னை உருவாக்கிய நாட்கள். அழியும் பொருள் மீது அழியா பற்றுடன் அலையும் மனமே, உன் உடலும் ஓர் நாள் அழியும் என்றறியாயோ? ஆன்ம சுகம் தேடாயோ? நாம் தியானத்தில் எண்ணங்களை ஒதுக்கி சூன்ய நிலையை, வெற்றுத்தன்மையை அடைந்து விட்டால் பிறகு நம்மிடம் உதிக்கும் எண்ணங்கள் எல்லாம் அந்த சூன்ய நிலையில் இருந்துதான் வரும்.
நாம் எண்ணங்களால் கட்டமைக்கப்படுகிறோம். எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுகிறோம். நம் எண்ணம் தூய்மை அடையும் போதுதான் மகிழ்ச்சியும் நிழலைப் போல நம்மை விலகாமல் தொடர்ந்து கொண்டிருக்கும். நான் பெரியவன் என்று நினைக்கும் போது நீங்கள் சிறியவராகி போகிறீர்கள். நான் ஒன்றுமில்லை என்று நீங்கள் அறியும் போது நீங்கள் எல்லை இல்லாதவர் ஆகிறீர்கள். ஒரு மனிதராக இருப்பதன் அழகே அதுதான். ஆகாயத்திற்கு சென்றாலும் நடுக்கடலுக்கு சென்றாலும் மலையின் இடுக்கில் மறைந்து கொண்டாலும் எங்கு சென்று ஒளிந்து கொண்டாலும் தீய செயல்களை செய்தவர் அதன் விளைவுகளிலிருந்து தப்பவே முடியாது. உங்களால் கோபத்தை தவிர்க்க முடியவில்லையா? கோபத்தினால் ஏற்படும் தீய விளைவுகளை உணருங்கள். இந்த உணர்வினால் உங்களின் கோபம் தானாக தவிர்க்கப்படும். மனதை கட்டுக்குள் கொண்டு வர என்ன செய்ய வேண்டும்? மனதை கட்டுப்படுத்த நினைக்காமல் ஒருமுகப்படுத்த நினையுங்கள். மனம் கட்டுக்குள் வரும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டுமா? உங்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். தாழ்வாக உணர்கிறீர்களா? மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிடுவதை நிறுத்துங்கள். உங்களை உங்களுடனே ஒப்பிடுங்கள். வாழ்க்கையில் சாதிக்கும் எண்ணம் உங்களுக்கு உண்டா? வெற்றியாளரை போல சிந்தியுங்கள். வெற்றிகரமான நபராக வாழ விரும்புகிறீர்களா? வாய்ப்புகளை உருவாக்குங்கள். மன அழுத்தத்தை எதிர்த்து போராட முடியவில்லையா? தைரியமாக இருங்கள். மன அழுத்தத்தில் இருந்து விடுபட உதவும் ஊக்க மருந்து இதுவே. வாழ்க்கையில் பிரச்சனைகள் உள்ளதா? வாழ்க்கையின் பிரச்சனைகளை சவால்களாக எதிர்கொள்ளுங்கள். உங்களை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கவலைப்படுகிறீர்களா? உங்கள் எண்ணங்கள் மற்றும் முடிவுகள் குறித்து முழு நம்பிக்கையுடன் இருங்கள். உங்களால் நினைவாற்றலை அதிகரிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியும். மகிழ்ச்சியாக இருங்கள். மூளை பயிற்சிகள் செய்யுங்கள். புதிய திறன்களை கற்றுக்கொள்ளுங்கள். நினைவாற்றல் அதிகரிக்கும். அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டுமா? உங்களின் உடலை உங்களின் மனத்தால் கட்டுப்படுத்துவதே ஒரே வழி. இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. நீ யாரை சந்திக்க வேண்டும் என்பதை காலம் முடிவு செய்கிறது. உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும் என்பதை உன் மனம் முடிவு செய்கிறது. உன்னுடன் யார் இருக்க முடியும் என்பதை உன் நடத்தை முடிவு செய்கிறது.
எந்த தவறை நீ எங்கு கண்டாலும் அதை உன்னிடம் திருத்திக் கொள். கண்ணீர் வரலாம் கண்கள் உள்ளவரை, கவலைகள் வரலாம் காலங்கள் உள்ளவரை. இவை இரண்டும் நிச்சயம் மறையும் நம்பிக்கை உள்ளவரை. உன் தோல்விக்கான சரியான காரணத்தை தேடுவதை விடுத்து உனது வெற்றிக்கு தேவையான காரணிகளை கண்டறி. வாழ்வினை நீ வெல்வாய். நீ எரிமலை. எந்த கார்த்திகை மழையும் உன்னை நமத்து போக செய்யாது. சதா யோசி. மூளை ஒரு மிருகம், தீனி போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அது தீயதை தின்றுவிடும். ஆயிரம் தோல்விகளை நீ ஒரு விஷயத்தில் அடைந்தாலும் சற்றும் சளைக்காத போராட்ட குணம் ஒன்று உன்னிடம் இருக்குமேயானால் உன் போல வெற்றியாளன் இந்த உலகில் இன்னும் உருவாகவில்லை. கடக்கும் போது கால் சுடலாம், தடுக்கியும் விழலாம். விழுவது என்பது வெட்கமல்ல, விழுந்து கிடப்பதுதான் வெட்கம். எழுவது பெரிதல்ல, எழுந்த பின் வெல்வதுதான் பெரிது. நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றோ வளைந்து கொடுப்பதெல்லாம் பலவீனம் என்றோ முடிவெடுத்து விடாதீர்கள். நிமிர்ந்து நிற்கும் வேலை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்புதான் அதிக தூரம் பாயும். சில சிக்கல்களை நாம் எதிர்கொள்ளும் போதுதான் கூடவே பல திறமைகளும் வெளிப்படுகின்றன. கர்வம் கொள்ளாதே, கடவுளை இழப்பாய். பொறாமை கொள்ளாதே, நண்பனை இழப்பாய். கோபம் கொள்ளாதே, உன்னையே இழப்பாய். காட்டில் வாழும் சிங்கம் ஒருபோதும் மற்ற விலங்குகளிடம் போய் நான் ஒரு சிங்கம், என்னை மதியுங்கள் என்று கேட்பதில்லை. அது தன் இயல்பில், தனது கம்பீரத்தில், தனது வலிமையில் தான் யார் என காட்டிக் கொள்கிறது. சிங்கம் மதிக்கப்படுவதற்கு காரணம் அது தனித்து செயல்படுவதே ஆகும். தனித்து விடப்படும் போதுதான் நம் பலமும் பலவீனமும் நமக்கு தெரிய வரும். நேற்று நடந்தவற்றை உங்களால் மாற்ற முடியாது. நாளை நடப்பதை தடுக்க முடியாது. இன்றைய பொழுதில் இக்கணத்தில் வாழுங்கள். அதுதான் எல்லா துன்பங்களுக்கும் ஒரே தீர்வு. ஒவ்வொரு மனிதனும் தான் படும் துன்பத்திற்கு தானே பொறுப்பாளி. அவனுடைய எண்ணமும் செயலுமே அத்துன்பத்தினை கொடுக்கிறது. மனம் தளரும் போது கண்ணாடி முன் நில்லுங்கள். அதில் தெரிபவர் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வல்லவர். ஜெய் சாய்ராம்.